இப்ப நீங்க என்ன கேட்டீங்கன்னு வச்சுங்க, அதாவது ஏன்யா ஒரு உணவுங்கிறது சாதாரண விஷயம், அதை பத்தி ஏன் இவ்வளோ விவரமா நீ எடுத்துக்கிட்டு ஒரு பெரிய புத்தக கண்காட்சியில வந்து பேசுற அளவுக்கு அது அவ்வளவு முக்கியமான விஷயமான்னு கேட்டா இப்ப பதில் சொல்றேன். கடவுள் எப்படி இருப்பாரு அப்படின்னு போய் ஏங்க கடவுள் எப்படி இருப்பாரு அப்படின்னு போய் நீங்க மாணிக்க வாசகரை கேட்டா ஒரே ஒரு உதாரணம் தான் சார் சொல்றாரு அவரு. எப்படி சொல்றாரு? கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தார் போலே. என்னத்துக்கு பாலை சொல்லணும், என்னத்துக்கு நெய்ய சொல்லணும், என்னத்துக்கு கண்ணல்னு கரும்பை சொல்லணும்? கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போலே சிறந்தடியார் சிந்தனையுள் தேன் ஊறி நின்று. மறுபடியும் ஹனி, தேன் ஊறி நின்று. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இறைவனை விளக்கும் போது கூட மனிதன் புரிந்து கொள்வதற்கு ஏற்ற வகையில் விளக்க வேண்டும் என்றால் உணவைத்தான் சரியான உதாரணமாக சொல்ல வேண்டி இருக்கிறது. எனவே உணவு கடவுளுக்கு நிகரானது என்ற மரியாதையோடு நாம் உணவை நெருங்க வேண்டும். இவர் தேர்ந்து இவர் தேர்ந்து அந்த ஒரு தீட்சை பெற்ற மாதிரி வந்தவர் தான் வள்ளற் பெருமான். அவருக்கு திருவாசகம் தான் குரு நூல். வள்ளலார் எப்படின்னா ஞானசம்பந்தரை மதிக்கிறாரு, சுந்தரரை மதிக்கிறாரு, நம்முடைய மாணிக்க வாசகரை மதிக்கிறாரு. ஒவ்வொருத்தேர்ந்து ஒவ்வொரு ஒவ்வொரு இயல்பை ஏத்துக்கிட்டாரு. அவருக்கு குரு நூல் எதுன்னு கேட்டா வள்ளலாருக்கு திருவாசகம். இந்த திரு இந்த திருவாசகத்தை படிச்சுட்டு பிறகு உருகி உருகி வள்ளலார் எழுதும் போது கடவுளுக்கு இலக்கணம் சொல்றார் பாருங்க. எப்படி கடவுள் அப்படின்னு கேட்டா, தனித்தனி முக்கனி பிழிந்து வடித்து ஒன்றாய் கூட்டி சர்க்கரையும் கற்கண்டின் பொடியும் மிக கலந்து தனித்த நறும் தேன் பெய்து பசும் பாலும் தெங்கின் தனிப்பாலும் சேர்த்து ஒரு தீம் பருப்பிடியும் விரவி இனித்த நறு நெய் அளைந்தே இளஞ்சூட்டின் இறக்கி வைத்து எடுத்த சுவை கட்டியினும் இனித்திடும் தெள்ளமுது. இது சமையல் குறிப்பை தவிர வேற என்ன? ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லிட்டு போறேன், இதை நம்பி சமைச்சு பாத்துறாதீங்க. தேங்காய் பால் பால் இது ஒரு சொன்ன எல்லாத்தையும் ஒன்னா போட்டீங்கன்னா சாப்பிட முடியுமான்னு எனக்கு தெரியாது. அதாவது உணவுல இருக்கிற சிறந்த எல்லாத்தையும் சேர்த்து கடவுளுக்கு இலக்கணம் சொல்ல வந்த வள்ளலார் சொல்றாரு, சர்க்கரையும் கற்கண்டின் பொடியும் மிக கலந்து தனித்த நறும் தேன் பெய்து. அட இவங்களாவது பா கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க, எனவே கோயில்ல பிரசாதம்னு ஒண்ணு உண்டு, பொங்கல் புளியோதரை இல்லைன்னா கோயிலுக்கு மரியாதை இல்லை, அதனால இவங்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க, அதனால இப்படி பாடிட்டாங்க. எது சாப்பாடு தான் கடவுள், கடவுள் தான் சாப்பாடுன்னு லிங்க் பண்றாங்கன்னா, நல்ல பழுத்த நாத்திகராக இந்த உலகத்துல வாழ்ந்து மறைந்து போன பெருமைக்குரிய பாவேந்தர் பாரதிதாசனை கேட்டா தமிழ் எப்படி இருக்கும்னு கேட்டா, கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கழையிடை ஏறிய சாறும் பனி மலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும் நனு பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிர் இள நீரும் இனியன என்பேன் கண்டீர் எனினும் தமிழை என் உயிர் என்பேன் கண்டீர். அவரு சாப்பாடு தான் சார் ரெஃபர் பண்றாரு. தமிழோட இனிமையை விளக்கணும்னு வருகிற போது கனியிட ஏறிய சுளை, கழையிட ஏறிய சாறு, பனிமலர் ஏறிய தேன் அப்படின்னு உணவைத்தானே மென்ஷன் பண்றாரு. அப்ப நம்ம புரிஞ்சுக்கணும், ஒரு சிறந்த விஷயத்தை நாம் அனுபவிக்கிற போது நமக்கு அந்த அந்த புரிதல் ஏற்பட வேண்டும் என்றால் உணவோடு அதை இணைத்து சொல்ல வேண்டிய கட்டாயம் ஞானிகளுக்கும் இருந்திருக்கிறது, பகுத்தறிவுவாதிகளுக்கும் இருந்திருக்கிறது.